பெரியவங்க கையால் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குற பைசாவை நாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த பைசாவை ஒரு டப்பாவில் சேர்த்துட்டு வாங்க. ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில் வெத்தலை, ஒரே ஒரு வெத்தலை வாங்கி அது மேலே நெய் தடவிட்டு அந்த டப்பாக்குள்ளே வெள்ளிக்கிழமை நைட்டு போட்டுடுங்க. மறுநாள் காலையில் அந்த வெத்தலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வந்து சேரும். அதை விட்டுட்டு பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குற அந்த பைசாவை எடுத்து கடன் கொடுக்கணும், கடன் தீர்க்கறதுக்கு கொடுக்குறேன், மற்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வர இருக்கும் அதிர்ஷ்டம் உங்களை விட்டு போயிடும், அவங்களுக்கு போயிடும். அதனால் உங்களுக்கு விஷ் பண்ணி கொடுக்குற அந்த பைசாவை நீங்களே சேகரிச்சுட்டு வாங்க. அதை வச்சு உங்கள் பசங்களுக்கு வெள்ளியாலான பொருள் ஏதாவது வாங்கி கொடுங்க. ரொம்ப நல்ல விஷயம்.